தான் தான் திமுகவுக்கு எதிரி, எல்லாருமே வந்து அன்றைக்கி ஓட்டர் ஐடி எடுத்துன்னு போயிடுங்க, அன்றைக்கி ஓட்டர் ஐடி போட்டு சென்ட் ஜார்ஜ் கோட்டையை நம்ம தான் பிடிக்க போகிறோன்ற மாதிரிலாம் அவர் சொல்கிறார். அவர் ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கார்.
சென்ட் ஜார்ஜ் கோட்டையில Tvk ஆளும் கட்சியா எழும்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களே தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் விசில் சின்னத்தை ஓட்டு போடுவேன்னு சொல்வாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசுறாரு. அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குமா?
ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல, அப்ப அவர்கிட்ட போய் சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான்.
திமுகவுக்கு என்னன்னா, அவங்களால பயன்பெற்ற பயனாளிகளோட ஓட்டை வாங்கிட்டாலே வின் பண்ண முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அதே சமயம் வந்து விஜய் வந்து ஒரு ஸ்பாயிலராக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க.
மக்களோட ஒரே பிரதிநிதி நாம மட்டும்தான்.
இவரு ரெண்டு அதிமுக திமுக பாஜக நீ சொல்லிட்டு சீமான் பேரை சொல்லவே மாட்டேங்கிறார். அது சீமான் பேரை சொல்லாதோட ரகசியம் என்னன்னு தெரியல. நான் தான் கிங்கு, கிங் மேக்கர் கிடையாதுன்றார்.
கிங் மேக்கர் கிடையாது,
அப்போ அவர் தான் முதல்வர் கேண்டிடேட் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். திருப்பரங்குன்றத்தில் உங்கள் கருத்து தெரியாது, சர்ச்சை தாக்கப்பட்டதில் ஒரு கருத்து கிடையாது, மகாத்மா காந்தி அந்த திட்டத்தில் உங்கள் கருத்து கிடையாது, பட்ஜெட் வந்திருக்கு அதில் உங்கள் கருத்து கிடையாது, நீங்கள் உங்கள் ரசிகர்களை வந்து அரசியல் மயப்படுத்தவே மாட்டீங்களா? பாஜக வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிற பாஜக வைத்து வாய முடின்னு இருக்கார். என்ன ஒரே பயம்தான், நாளைக்கு சார்ஜ் ஷீட்டில் உங்கள் பேரை சேர்த்துட்டாங்கன்னா நீங்கள் இதை கரூர் கோர்ட்டுக்கு அடிக்கடி போக வேண்டியிருக்கும், குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு பட்டியலில் நீங்கள் வந்துடுவீங்க சார்ஜ் ஷீட்டில் போனீங்கன்னா. அதனால் அதில் சேரக்கூடாதுன்றதுக்காக வாயை அடக்கி வாசிச்சுட்டு இருக்கார்.
இல்லை, ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசினார்னா வாசாதி படுகொலை ஆகட்டும் சரி, அந்த மற்ற விஷயங்கள், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எல்லாத்தையுமே நம்ம பதில் சொல்லணும்ல.
நிறைய இருக்குங்க. ஜெயலலிதாவே ஊழல் வழக்கில் தண்டிக்கப்படுறதா தான் இருந்தாங்க.
ம்
அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா ஜெயிலுக்கு போயிருப்பாங்க, இங்கே சசிகலா மாதிரி ஆயிருப்பாங்க.
ஜெயிலுக்கு போய்ட்டு இப்போ எலெக்ஷன் நிற்க முடியாத நிலைமையில இருந்திருப்பாங்க.
அவரை வந்து சில பேர் விமர்சனம் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா மறுக்கல.
எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ ஏதோ ஒரு நடிகர் கட்சி வந்திருக்குதான், அதனால யார் அரசியலுக்கு வந்தாலும் இப்படி கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. அப்படிதான் நாம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கூட
விஜய் வந்து தன்னுடைய ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக அட்டாக் பண்ணுறதோட இண்டிகேஷன் அதுதான் நான் பார்க்குறேன்.
உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்?
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது ஆண்டு தொடக்க விழாவில் நடிகர் விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவள விழா பாப்பான்ற மாதிரி விஷயம் ஆகட்டும் சரி, டப்பா இன்ஜின் ஓட்ட இன்ஜின் இருந்தாலும் நம்ம தான் டாப் இன்ஜின் மாதிரி விஷயம் ஆகட்டும் சரி, திருக்குறள் சொல்லி திமுக அரசை விமர்சித்ததாகட்டும் சரி, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இது எதிர்பார்த்த விஷயம்தான். அதாவது வந்து அவர் ரெண்டு வருடங்கள் கழிந்து மூணாவது ஆண்டுகள் போகும்போது அவரை நோக்கி வைக்கப்படுற விமர்சனங்கள், அவர் எம்ஜிஆர் பேர் அடிக்கடி சொல்கிறாரு. ஸோ அவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்தபோது அவர் எப்படி விமர்சித்தாங்களோ அதே மாதிரி நம்மளை விமர்சிக்கிறாங்க. எம்ஜிஆர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டார், எம்ஜிஆர் வந்து அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி அவரெல்லாம் விமர்சித்தாங்க அப்படின்லாம் இவர் சொல்கிறார்.
அரசியல் அரிச்சோடே தெரியாதுன்னு எம்ஜிஆரை சொன்னாங்க, அதுக்கப்புறம் இவங்க காணாமையே போயிட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள் பேசி
எம்ஜிஆர் பட் எம்ஜிஆர் வந்து விமர்சித்தவங்க வந்து சில பேர் விமர்சிச்சுக்கலாம். பட் எம்ஜிஆர் வந்து திமுகவோட பயணம் பண்ணவர், திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணவர், அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் வந்து அன்றைக்கி கருணாநிதி தலைமையில் அந்த திமுகவில் பெரும்பாலும் அவர் கூட போகல, சில பேர் தான் அவர் கூட போனாங்க. அதுக்கப்புறம் எழுபத்தேழில் வின் பண்ணார். அவருடைய உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரையும் உழைச்சிருக்காரு, திமுகவுக்கு உழைச்சிருக்காரு. அது திமுக அன்றைக்கி அப்படி தான் அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. பட் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் எம்ஜிஆர் விஜயோட எக்ஸ்பீரியன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவர் அவரை வந்து சில பேர் விமர்சனம் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா மறுக்கல. பட் உங்களை பண்ணுற விமர்சனம் உண்மையாச்சு. நீங்கள் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடு வந்திருக்கீங்க? மூணாவது வருஷம் தான் இப்போ இப்போ தான் துவங்குறீங்க. அரசியலில் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இது நீங்கள் எத்தனை தடவை வெளில வந்திருக்கீங்க, எத்தனை கூட்டத்தில் பேசியிருக்கீங்க, அதெல்லாம் இருக்குல்ல.
மோஸ்ட்டாக ஒரு முப்பது வாட்டி கூட வெளில வந்திருக்க மாட்டார்.
எத்தனை உங்கள் நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் உங்களுக்கு எல்லாரையும் தெரியும் அவங்களுக்கு பர்சனலாக.
கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எம்ஜிஆர் பயணிச்சுட்டே இருந்தார்ல தொடர்ச்சியா கூட்டங்கள்.
ஏங்க அவர் மட்டும் பயணிக்கலைங்க, அவர் தேர்தல் பிரச்சாரமும் பண்ணார். அவருடைய படங்களெல்லாம் வந்து திமுகவோட ப்ரமோவாக தானே போயிருந்தது பெரும்பாலான படங்கள்.
ம் அந்த கருப்பு செ கரு
ஸோ கட்சிக்காக வந்து அந்த கட்சிக்காக தன்னுடைய சினிமா கேரியரை யூஸ் பண்ணார்ல அவர். இப்போ நீங்கள் வந்து இப்போ தானே வந்திருக்கீங்க, நீங்கள் நீங்கள் உழைச்சி நீங்கள் ஆட்சிக்கு அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ நீங்கள் வரதை பற்றி யாருக்கும் ஆட்சேபம் இல்லை.
எங்க சார் திமுக தான்
ஆனால் நீங்கள் எம்ஜிஆரை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? உதாரணமாக காமராஜரை சொல்கிறீங்க, எம்ஜிஆரை சொல்கிறீங்க, அதில் ஒரு கான்ட்ரடிக்ஷன் பாருங்களேன். காமராஜர் அண்ணா எம்ஜிஆர், எம்ஜிஆர் சொன்னாராம் காமராஜர் அண்ணா உட்கார்ந்த இடத்துலலாம் வந்து யாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னு கருணாநிதி பற்றி சொல்லியிருக்கார். யார்? எம்ஜிஆர் சொல்லியிருக்கார் எழுபத்தி ரெண்டில்.
இல்லை இப்போ ஆ ம்
ஓகே, அவர் கருணாநிதியை பற்றி சொன்னதில் கூட நம்ம ஒத்துக்கலாம். அவர் வந்து கருணாநிதி தான் அரசியல் பண்ணார், வெளில வந்தார், எல்லாம் கரெக்டு. இவர் என்ன சொல்கிறார் விஜய், காமராஜர் எம்ஜிஆர் அண்ணா உட்கார்ந்த இடத்துலலாம் இன்றைக்கி யாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறமும் இருந்த politics இந்த அந்த தலைமை இருக்குல்ல, அதை பற்றி ஒரு விமர்சிக்கிறார்.
மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம், அந்த தலைமை பார்த்து அங்கே உட்காந்துருக்கிறவங்கள பார்த்து மக்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம்னா எடப்பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம்னா அப்போது நீங்கள் அந்த தலைவர்கள் பேர் சொல்லும் போதும் ஜெயலலிதா பேரை சொல்லலை, ஏன் சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் சொல்கிறீங்க.
அதனால தான் நான் அப்போ ஜெயலலிதா நீங்கள் சொல்ல மாட்டீங்களே.
அப்போ தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு என்ன கேப்பு?
டூ ரெண்டாயிரத்தி பதினேழு
நடுவில் சில பக்கங்களை காணுமே, என்ன விஷயம், அதோட ரகசியம் என்ன? நீங்கள் காமராஜர், எம்ஜிஆர், அண்ணா, எம்ஜிஆர் மூணு பேர் சொல்கிறீங்க, ஓகே.
எம்ஜிஆர் அண்ணா
அதில் ஜெயலலிதா பேர் சொல்லலை. அதுக்கப்புறம் வருஷத்தை சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் சொல்கிறீங்க. அப்போது தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் ஆண்ட ஜெயலலிதா பேரை நீங்கள் சொல்லலை. அந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷம், அந்த ஆட்சி எப்படி இருந்தது, கருத்து உங்ககிட்ட இருந்து இல்லை. அப்போ அந்த பற்றி சொல்ல கருத்து சொல்ல விரும்பலைன்னா என்ன அர்த்தம் இருக்குது? ஒன்று, நீங்கள் ஏடிஎம்கேவோட ஓட்டை வாங்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க, ஜெயலலிதா ஓகே ரைட். ஆனால் எம்ஜிஆர் பேர் சொன்னாலே ஓட்டு வந்துடும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதில் உங்ககிட்ட ஒரு கிளாரிட்டியே இல்லை. அது என்ன, அது அதோட ரகசியம் என்ன?
இல்லை ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசினார்னா வாசாதி படுகொலை ஆகட்டும் சரி, அந்த மற்ற விஷயங்கள், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எல்லாத்தையுமே நம்ம பதில் சொல்கிறோம்ல.
நிறையா இருக்குங்க. ஜெயலலிதாவே ஊழல் வழக்கில் தண்டிக்கப்படுறதா தானே இருந்தாங்க.
ம்
அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா ஜெயிலுக்கு போயிருப்பாங்க,
ஜெயிலுக்கு போய்ட்டு இப்போ எலெக்ஷன் நிற்க முடியாத நிலைமையில இருந்திருப்பாங்க.
சசிகலா மாதிரி ஆயிருப்பாங்க. இப்போ அப்போ நீங்கள் வந்து ஒன்று ஜெயலலிதா பற்றி கிளியரான ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. போன இப்போ டைம்ஸ் இது என்டிடிவி கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லிங்க? என்னோட ரோல் மாடல் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா க கலைஞர்னு சொல்லியிருக்காரு.
ஆ நீங்கள் அந்த ரோல் மாடல் ஜெயலலிதா சொல்லும்போது இங்கே வரும்போது அவங்க ஆட்சியை பற்றி ஒரு குறிப்பீடோ ஒரு ஒரு ஒன்றுமே நீங்கள் குறிப்பிடாத நீங்கள் கடந்து போனீங்கன்னா அந்த ஆட்சியை பற்றி உங்கள் கணிப்பு என்ன? அப்போது அந்த ஆட்சி மோசமான ஆட்சியா, நல்ல ஆட்சியா, ஊழல் ஆட்சியா? அப்போது நீங்கள் இப்போ அதிமுக ஊழல் சக்தின்னு சொல்கிறது, அப்போ ஜெயலலிதா ஆட்சியும் சேர்த்து தான் சொல்கிறீங்களா? அந்த வருஷத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணவே இல்லை. அவர் பே அந்த அவர் பேரை மென்ஷன் பண்ணவே இல்லை. அப்போது ஜெயலலிதாவே ஊழல்னு இவர் சொல்கிறாருன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஜெயலலிதா இவர் வந்து இப்போ அதிமுகவை ஊழல் சக்தின்னு சொல்கிறார் இல்லையா? கடைசியாக என்ன சொல்லி முடிக்கிறார்? தீய சக்தியும் ஊழல் சக்தியும் தெரிக்க விடணுன்றார்ல. அப்போ ஊழல் சக்தின்னு சொ சொல்கிற அதிமுக, அப்போ நீங்கள் தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தை நீங்கள் சைலண்ட்டாக இருக்கும்போது அப்போ நீங்கள் ஜெயலலிதாவையும் ஊழல் சக்தின்னு தான் சேர்த்து சொல்கிறீங்கன்னு அர்த்தம்.
பதினேழு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கை கட்டி நிற்கிற வீடியோ எடுத்து போட்டுறாங்களே சரி, ஏடிஎம்கே வீடியோ ஐடிவிங்க.
ஆமாங்க, இவர் கைகட்ட தலைவாக்காக கைகட்டி நின்னார். அதப்போ அரசியல் இல்லை. பட் இது விஷயம் வேற. ரெண்டாவது அது ஒரு பாயிண்ட் ஆச்சா. அப்போ ஜெயலலிதா பற்றி உங்கள் சரியான அபிப்பிராயம் மதிப்பீடு நீங்கள் உங்களால் சொல்ல முடியல, பயப்படுறீங்களா, தயங்குறீங்களா?
இல்லை, அந்த தீய சக்தின்ற வார்த்தையை சொல்றதுக்காக மட்டும் ஜெயலலிதா பேரை பயன்படுத்தினார்ல
அதை நீங்கள் யூஸ் பண்ணுற தீய சக்தின்னு யார் வேணாலும் சொல்லலாங்க. எனக்கு ஜெயலலிதா சொன்ன இவர் எம்ஜிஆரே சொல்லியிருக்கார், எம்ஜிஆரே சொல்லியிருக்கார், அதுதான் ஜெயலலிதான்னு சொன்னாங்க.
எம்ஜிஆர் சொல்றார்,
ஸோ நம்ம பாயிண்ட் அது இல்லை. ஸோ அதனால் வந்து ஜெயலலிதா காலகட்டம் வந்து நீங்கள் அதை ரெக்கக்னைஸ் பண்ணவே விரும்பலை அப்படின்றத பாயிண்ட் தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது ஊழல் ஆட்சின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த அதர் வேர்ட்ஸ் நீங்கள் ஊழல் ஆட்சின்னு சொல்கிறீங்க. அப்படி தான் நம்ம இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்னொன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் விஜயை பொறுத்த மட்டும் அவர் வந்து என்ன சொல்கிறார், பல தலைவர்களை வந்து கம்பேர் பண்ணுறார். நீ வந்து அவரை மாதிரி அவரோட கம்பேர் பண்ணுறாங்க, இல்லை அது எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறாங்க, இவர் அவரை மாதிரி இல்லையே, இவரை மாதிரி இல்லையே, நான் பத்திரிகையாளர்களை பேட்டி கொடுக்கலையே, அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் வந்து சமீபத்தில் வந்து ஒரு என்டிடிவிக்கு பேட்டி கொடுத்துருக்கார். அந்த என்டிடிவி பேட்டியில் ஒரு விஷயத்தை தெளிவாக்கியிருக்கார், நான் தான் கிங்கு, கிங் மேக்கர் கிடையாதுன்றார்.
கிங் மேக்கர் கிடையாது
அப்போ அவர் தான் முதல்வர் கேண்டிடேட் அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். இப்போது அவரை நோக்கி எந்த கூட்டணி கட்சியும் வரல. அவர் வந்து தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய நிலையில் இன்றைக்கி நிலையில் அவர் தான் தள்ளப்பட்டிருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, மூணு கட்சி கூட்டணி, நாலு கட்சி கூட்டணி எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் வந்து அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமையில் ஒரு கூட்டணி இருக்குது, பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி இருக்குன்றார்.
மற்றும் பலர் அப்படின்றார்.
ஆமாம், மற்றும் பலர், பாஜக தலைமையில் மற்றும் பலர் அப்படின்றார். ஆ இவர் இவரோட தலைமையில் கூட்டணியே கிடையாது. இவர் ஒருத்தர், நான் தான், நம்ம தான் திமுகவை எதிர்க்கிறதுக்கு முக்கியமான ஆள், நம்மளை தவிர வேறு யாரும் எதிர்க்க முடியாது, திமுகவை நம்ம தான் கேள்வி கேட்கணுன்றார். நான் தான் கேள்வி கேட்கணும், நம்ம தான் கேள்வி கேட்கணுன்றார் திமுகவை.
யார் கேட்க வேணாம்னு சொன்னா ஒரு கேள்வி இருக்குல்ல, இவர் கேள்வி கேட்க மாட்டாருன்றது தானே இப்போ பல பேருக்கு பிரச்சனையாகவே இருக்கு.
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். இப்போ இவர் வந்து பாஜக வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிற பாஜகவை எதிர்த்து வாய முடின்னு இருக்கார். என்ன ஒரே பயம்தான், நாளைக்கு சார்ஜ் ஷீட்டில் உங்கள் பேரை சேர்த்துட்டாங்கன்னா நீங்கள் இந்த கரூர் கோர்ட்டுக்கு அடிக்கடி போக வேண்டியிருக்கும். குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு பட்டியலில் நீங்கள் வந்துடுவீங்க சார்ஜ் ஷீட்டில் போனீங்கன்னா. அதனால் அதில் சேரக்கூடாதுன்றதுக்காக வாயை அடக்கி முடின்னு வாயை அடக்கி வாசிச்சுட்டு இருக்கார். இல்லாட்டி அவர் அவரை வந்து பேசுவார் பே பேசுவாரான்னு தெரியாது. இப்போ Congress வந்து ஏதோ விஜய்கிட்ட போகலாம் விஜய்கிட்ட போகலான்னா விஜய் முதல்ல விஜயுடைய பாஜக எதிர்ப்பு தெளிவாக இருக்கா?
அதுவே தெளிவாக இல்லை. ஸோ பாஜக எதிர்ப்புன்றதே தெளிவாக இல்லை.
திமுக சொன்ன அந்த டப்பா இன்ஜின் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் அவர் எடுத்து பேசுறாரு.
அதாங்க டப்பா இன்ஜின் திமுக சொன்ன விஷயங்க, அது அதிமுகவை பற்றி போட்டது. டப்பா இன்ஜினோ திருட்டு இன்ஜினோ சொல்கிறாரு நினைக்கிறேன்.
டப்பா என்ஜினா இருந்தாலும் ஓட்டை என்ஜினா இருந்தாலும் எந்த என்ஜினா இருந்தாலும் நாம தான் டாப் என்ஜின் அப்படின்ற விஷயங்கள் அவர் பேசுறாரு.
ஓட்டை இன்ஜினாக இருந்தாலும் ஆமாம், ஓட்டை இன்ஜின் அவர் அதிமுகவை சொல்கிறார், அதாவது இதை சொல்கிறார், திமுக அணியை சொல்கிறார்.
திமுகவை சொல்றாரு,
ஓட்டை இன்ஜின் திமுக அணியை சொல்கிறார். ஏன்னா டப்பா இன்ஜின் திமுக ஏற்கனவே அதிமுகவை பற்றி சொல்லிட்டாங்க.
அதிமுகவை சொல்லிட்டாங்க.
அதனால் ஓட்டை இன்ஜின் வந்து திமுகவை சொல்கிறார் அவர். நான் அவர் எதை வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. பாயிண்ட் என்னென்னா வந்து அவர் இப்போ அதிமுக அட்டாக்கை வந்து தெளிவாக ஆரம்பிச்சிட்டார், மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிட்டார். போன வாட்டி அவர் அதிமுக நிறைய அட்டாக் பண்ணார், எல்லாரும் நினைச்சாங்க
இல்லை, இப்பயுமே அதிமுக அட்டாக் கிடையாது, பாஜக அட்டாக் தான். பாஜக மற்றும் பலர் தான் சொல்லியிருக்காரு, அதிமுக பேரே அவர் சொல்லலை.
அதாங்க கடைசியாக ஊழல் சக்தின்னு சொல்கிறாருல்ல, கடைசியாக ஊழல் சக்தியை தெரிக்க விடணும்னு சொல்கிறாருல்ல.
ம்
அப்போ வந்து அவர் தி அதிமுக எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்தை தான் கையில் எடுக்கிறார். இங்கே இரு இருதுருவ பாலிடிக்ஸில் திமுக அதிமுகன்னு இருக்கிற இடத்துல அவர் பாஜகவோட வந்து அதிமுக எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அந்த இடத்துல அதிமுக பாஜக அணின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட இவங்க வந்து அதிமுக பாஜக அடிமை மாதிரி இருக்காங்கன்றதை சொல்லாமல் சொல்கிறார். ஆக்சுவலாக
இல்லை, அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு அந்த விஷயத்தை. ஆல்ரெடி அப்படி ஓப்பனாக தான் அதை சொல்லியிருந்தார்.
ஏற்கனவே சொல்லிட்டார், அடிமை சக்தி ஊழல் சக்தின்னு முன்னாடியே சொல்லிட்டார் அவர். ஒரு தடவை சொல்லிட்டார், லாஸ்ட் டைமே சொல்லிட்டார்.
ஒரு கட்சி நேரடி அடிமையா இருக்கு, இன்னொரு கட்சி மறைமுகமா அடிமையா இருக்கு அப்படின்ற விஷயம்.
ஆமாம், இன்னொன்று ஊழல் சக்தி அடிமை சக்தியெல்லாம் சொல்லிட்டார், கடைசி தடவை சொல்லிட்டார். ஸோ அந்த பாயிண்டில் பார்க்கும்போது வந்து அவர் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கார். சீமான் பேரை சொல்ல மாட்டேங்கிறார். எந்த கட்டத்துலையும் சீமான் பேரை வந்து உச்சரிக்கவே மாட்டேங்கிறார்.
அடி ரொம்ப பலமா ஓதே சார்.
மூணு அணி பே இவரு ரெண்டு அதிமுக திமுக பாஜக அணியை சொல்லிட்டு சீமான் பேரை சொல்லவே மாட்டேங்கிறார்.
குறுக்கால்
அது சீமான் பேரை சொல்லாதோட ரகசியம் என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து ஒருவேளை ம அவங்க ஃப்ரெண்ட்லியாக இருக்காரா இல்லை வந்து பிடிக்காத சொல்லாமல் இருக்காரா, அதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியல. சீமான் பேரை சொல்லாமல் இருக்கார். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மூணாவது ஆண்டு பயணப்படுற இந்த நேரத்தில்
சீமான் மேல என்ன சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. திமுக மீதோ அதிமுக மீதோ வைக்கிற விமர்சனங்கள், ஊழல் சார்ந்த விஷயங்கள், பல மோசடிகள் சார்ந்த விஷயங்கள் வந்து வைக்க முடியுது. சீமான் மீது என்ன மோச விமர்சனம் வைக்க முடியுன்ற கேள்வி இருக்குல்ல.
சீமான் எந்த கவர்மெண்ட்டில் எப்போ பொறுப்பில் இருந்தாருங்க, அவர் மேலே நீங்கள் என்ன வைக்க முடியும் அவருக்கு? ஆனால் அதனால் பேசாமல் இருக்காருன்னு சொல்லலாம்.
இல்லை, அதனால பேசாம இருக்காரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
பட் ஆனால் வந்து அவர் அவர் சீமானையும் வந்து ஒரு கட்டத்தில் விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார். அவர் ஏன் பாஜக விமர்சிக்காத இருக்கிற அவருக்கு வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கும்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ சி ஓட்டர் கருத்து கணிப்பு எடுங்களேன். இப்போ மற்ற கருத்து கணிப்புலாம் நிறையா வருதுங்க, தினமலர் அது இதெல்லாம் நிறையா எல்லாம் வலதுசாரிகள் நிறைய விஷயங்கள் போடுவாங்க, அதெல்லாம் அது நம்ம அதை கண்டுக்க வேண்டாம்.
தினமலர் சாணக்கியா சார்ந்த விஷயம்,
சி ஓட்டர் ஓரளவுக்கு நியாயமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சி ஓட்டரோட டைரக்டர் என்ன பண்ணார், அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன் தப்பாக சொல்லிட்டான்னு கண்ணீர் விட்டு அழுதார், லைவ்லேயே கண்ணீர் விட்டு அழுதார், தப்பாக போயிடுத்தேன்ட்டு.
இந்தியா டுடே சி ஓட்டா இருக்கிற விஷயம்.
அப்போ ஒரு சின்சியாரிட்டி அவர்கிட்ட இருக்குது, நம்ம சொன்னது தப்பாக போச்சேன்னு ஃபீல் பண்ணுறார். அப்போ அவர் நேர்மையாக எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பார் நான் நினைக்கிறேன். அப்போ அவரோட ஒரு கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறாங்க அவங்க, லாஸ்ட் ஆகஸ்ட்டுக்கும் இந்த ஜனவரிக்குமான வித்தியாசம் பாருங்கள். லாஸ்ட் ஆகஸ்ட்டில் வந்து அதிமுக வந்து முப்பத்தேழு இருக்குது, இப்போ வந்து அது முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆகிடுது. லாஸ்ட் ஆகஸ்ட்டில் வந்து திமுக நாற்பத்தெட்டு இருக்குது, இப்போ வந்து நாற்பத்தஞ்சு ஆகிடுது. ஸோ இப்போ இருக்கிற லெவலில் வந்து அதிமுக முப்பத்தி மூணு, திமுக நாற்பத்தஞ்சும் இருக்குது.
ஆனால் இப்போ இந்த இதில் ஒரு சின்ன ஒரு இல்லை, அதான் அந்த அந்த ஒரு குறைச்சல் இருக்குல்ல.
இவங்க பதினஞ்சு இருக்காங்க, தவெக பதினஞ்சு இருக்காங்க,
இப்போ திமுக வந்து ஒரு மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு, அதிமுக வந்து நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
இவங்க நாலு சதவீதம் குறைஞ்சது.
அந்த ஏழு சதவீதத்தை யார் எடுக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நாம் தமிழர் வந்து மூணு சதவீதம் குறைஞ்சிட்டான், அஞ்சாயிட்டான் நாம் தமிழர்.
இல்லை, அதுதான் இப்போ கடந்த ஆகஸ்ட்ல இருந்து இந்த இந்த பர்டிகுலர் டைம்குள்ள நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி மூணுக்காகவும் அந்த அந்த ஒரு குறைச்சல்ன்றது இருக்குல்ல, அந்த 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 குறைந்த சதவீதம் யார் பக்கம் போகுதுன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அந்த முப்பத் முப்பத்தி ஏழு முப்பத்தி மூணு ஆயிடுத்து, நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு ஆயிடுது, எட்டு வந்து அஞ்சாயிடுத்து சீமாந்து. இப்போ இதில் ஒரு மூணு நாலு மூணு ஏழு ரெண்டு ஒம்பது பர்சன்ட் வந்து இப்போ விஜய் தரப்புக்கு போயிருக்கிறதா மாதிரிலாம் ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது.
இவங்களதெல்லாம் சேர்த்து தான் விஜய் அவர்கள்.
ஆக்சுவலாக விஜய் தரப்புக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அவருக்கு போட்டோம், அதை பற்றி இல்லை. பட் நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அந்த கருத்து கணிப்பு எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டது? ஏன் விஜயுடைய பாஜக பற்றி விஜய் ஏன் சைலண்ட்டாக இருக்கார்? அது அப்படி ஏன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்ல வரேன். ஆக்சுவலாக அந்த கருத்து கணிப்பு எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டது? அந்த கருத்து கணிப்பு இன்றைக்கி பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தால் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ற அடிப்படையில் தான் எடுக்கப்பட்டது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? இன்றைக்கி பார்லிமெண்ட் தேர்தல் நடந்தால் எங்கள் ஓட்டு இந்தியா கூட்டணிக்கு திமுக தலைமை. இன்னொருத்தர் சொல்லிருப்பாங்க, இல்லை எங்கள் ஓட்டு வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு, அப்போ தான் மோடி பிரதமர் வரணும். அப்போது இந்த விதமாக தான் பதில் வந்திருக்கும். ஏன்னா அதுதான் பதில் வரும். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் விட, ஏன்னா அதில் வந்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு அவங்க வாங்குற இடங்கள் முப்பத்தெட்டுன்னு போட்டிருக்கு. அவங்க வந்து ஒரு இடம் தான் வாங்குறாங்க. யார்? என்டிஏ கூட்டணி ஒரு இடம் தான் வாங்குறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை வந்து இதுலேருந்து தெரிகிற விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு என்பது கணிசமான எதிர்ப்பு இருக்குது. அந்த வாக்குகள் வந்து திமுக அறுவடை பண்ணிட்டு இருக்குன்னு நல்லா தெரியுது. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்க இன்னும் அஞ்சு பர்சன்ட் அசம்பிளி எலெக்ஷன் கழிச்சா கூட நீங்கள் அஞ்சு பர்சன்ட் கழிங்க, இல்லை ஏழு பர்சன்ட் கூட கழிங்க, அப்பவும் அவங்க அஞ்சாறு பர்சன்ட் மேலே தான் இருக்காங்க. இவர் எவ்வளோ தூரம் இனிமேல் இன்க்ரீஸ் ஆவார்? இவர் இன்க்ரீஸ் ஆகும்போது அதிமுகவோட முப்பத்தி மூணு குறையுமான்றது தான் இனிமேல் கேள்வி. அது அதை பார்க்கலாம்.
ம்
ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, பாஜக எதிர்ப்பு ஓட்டு கணிசமாக இங்கே இருக்குது. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் திமுக அணி வாங்குதுன்னா பாஜக எதிர்ப்பு கணிசமாக இருக்குது. அந்த பாஜக எதிர்ப்பு கணிசமாக இருக்கிற இந்த இடத்துல விஜய் என்கிற அந்த தலைவர் கொள்கை எதிரின்னு சொல்கிற ஒரு விஷயத்தில் பாஜகவை எந்த விதமான விமர்சனமும் வைக்காத இருக்காருன்னா அவருக்கு இனிமேல் ஓட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லை ஆனால்
அன்லெஸ் அவர் வந்து விமர்சிச்சா விமர்சிச்சாலே தவிர, பாஜகவை வந்து விமர்சிச்சாலே தவிர, வெறும் கொள்கை எதிரின்று கடந்து போன போகாமல் விமர்சிச்சாலே தவிர, கடுமையாக விமர்சித்தால், இப்போ பட்ஜெட்டை பற்றி ஒரு ஒப்பீனியன் இல்லை, நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிற இந்த சமயம் வரையும் பட்ஜெட்டை பற்றி இல்லை. அப்போது ஒரு கட்சியாக இருந்துட்டு எதையும் பற்றியுமே கருத்து சொல்லாமல் இருந்தீங்கன்னா அப்புறம் என்னங்க கட்சி? எல்லாமே உங்கள் எல்லாம் ரசிகர்களாகவே இருப்பாங்களா? உங்களுக்கு அரசியலே தெரியக்கூடாதா? எல்லாமே ரசிகர்கள் தானே? நீங்கள் பல திருப்பரங்குன்றத்தில் உங்கள் கருத்து தெரியாது, சர்ச்சை தாக்கப்பட்டதில் ஒரு கருத்து கிடையாது, மகாத்மா காந்தி அந்த திட்டத்தில் உங்கள் கருத்து கிடையாது, பட்ஜெட் வந்திருக்கு அதில் உங்கள் கருத்து கிடையாது. உங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் ரசிகர்களை வந்து அரசியல் மயப்படுத்தவே மாட்டீங்களா? அப்படியே அவங்கள வந்து சினிமா மாயையிலேயே வச்சுருப்பீங்களா அவங்கள? நீங்கள் நாலு அறிக்கை விட்டாதான் அவனும் படிப்பான், நாலு நாட்டு நடப்பு தெரியும் அவனுக்கு. அப்போ நீங்கள் எதை பற்றியுமே பேச மாட்டீங்களா? அப்போ பாஜக அட்டாக்கே கிடையாதா? உங்களை சார்ஜ் ஷீட்டில் சேர்த்துருவாங்கன்னு பயப்படுறீங்களா? நேரடியாக வாங்க. இப்போ நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க அறிக்கை கொடுக்க போகிறாங்க, சிபிஐ. அவங்க என்ன அறிக்கை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாது, இது வரையும் நடந்த விஷயத்தை கொடுக்க போகிறாங்க. அதில் வந்து இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண போகிறோம், இத்தனாம் தேதிக்குள்ளே ஃபைல் பண்ண போகிறோம்னு சொன்னால் உங்கள் பேரை சார்ஜ் ஷீட்டில் சேர்த்துருவாங்கன்னு பயந்துருந்தால் நீங்கள் பாஜக விமர்சிக்காத இருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அதிமுகவை மட்டும் அட்டாக் பண்ணுறது, பாஜகவை அட்டாக் பண்ணாத இருக்கிறதுன்ற ஒரு அந்த ஒரு கொள்கை நிலைப்பாடை நீங்கள் எடுத்திருக்கீங்களா? அப்போ உங்கள் கொள்கை எதிரியான பாஜகவை நீங்கள் இனிமேல் அட்டாக் பண்ண போகிறது இல்லைன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு எதிர்ப்போட்டுகள் நிறையா இருக்குது. ஏன்னா காரணம் என்னென்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை ஃபங்க்ஷன் பண்ண விடாமல், நிதி கொடுக்காம, அதிகாரத்தை பறித்து பல விஷயங்கள் அவங்க செய்கிறாங்க. கவர்னர் மூலமாக பல குடைச்சல் கொடுக்கறது, மொழியை திணிக்கிறது, பழமையை வந்து ஏற்றுக்காத ஏற்றுக்காமல் இருக்கிறதுன்னு பல விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலையை உண்டாக்கியிருக்கு. அப்போ அந்த எதிர்ப்பு மனநிலை தான் வந்து திமுக அணியை ஓட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் பாஜக கொள்கை எதிரின்னு சொல்கிற நீங்கள் வாய முடியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு ஏறத்துக்கான வாய்ப்பே கிடையாது.
பட் ஆனால் இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக எதிர்ப்புன்றது பார்லிமெண்ட் எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஓகே, ஸ்டேட் எலெக்ஷனில் அது அது அப்படியே இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதான் நான் சொல்கிறேன், அதுக்கு தான் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். நாற்பத்தஞ்சு பர்சன்ட் திமுகவுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் மனசில் வச்சு போட்டாங்க வச்சுக்கோங்க. நான் அஞ்சு பர்சன்ட் ஆன்டி இன்கம்பன்சிக்கே குறைக்கிறேங்க, இல்லை ஏழு பர்சன்ட் கூட குறைக்கிறேன். அப்பவும் பார்த்தா திமுக அஞ்சாறு பர்சன்ட் அதிகமாக தானே இருக்குது. முப்பத்தி மூணுலேருந்து கணக்கு போனீங்கன்னா இவங்க ஏறுவாங்கன்னு, இவங்க ரெண்டு பேர் யார் ஏறுவாங்க? ஏறுறதுக்கான வாய்ப்பு யாருக்கு இருக்குது? எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுக்கு முப்பத்தி மூணுக்கு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் விஜய்க்கு முப்ப பதினஞ்சுக்கு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, போன வாட்டி அலையன்ஸை பேஸ் பண்ணுறப்போ இந்த வாட்டி அலையன்ஸ்ன்றது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல. ஏன்னா போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சு மீன் போன ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கணக்கு வச்சா கூட அப்போ பாமக மாதிரியான கட்சிகளோ இல்லை டிடிவி மாதிரியான கட்சிகளோ ஓபிஎஸ் போன்றவர்களோ சசிகலா போன்றவர்களோட ஆதரவு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கிடையாது, பாஜக மட்டும் தான் இருந்துச்சு. ஒரு சில பேர் வந்து நிலைப்பாடே அறிவிக்காமல் ரொம்ப தனித்து விடப்பட்ட ஒரு ஸ்டேஜில் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கப்ப அந்த ஓட் பேங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்ல.
அதான் தப்பு பண்ணுறீங்க. இருபத்தொன்னில் வந்து அதிமுக பாஜக எல்லாம் ஒன்றா இருந்தது, இல்லைன்னு சொல்ல வரல. பாமகவும் இருந்தது, ஒன்றுபட்ட பாமக இருந்தது.
ம்
இன்றைக்கி என்ன நம்ம அதிமுக பாஜக பிளவுபட்ட பாமக. தினகரன் இப்போ வந்திருக்காரு. தினகரனுக்கு அவ்வளோ ஓட் பேங்க் போகுமா, அவரோட பின்னாடி வருமான்னு தெரியல, சந்தேகத்து. இப்போ விஜய் ஓட் பேங்க் என்ன இருக்குன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி தினகரனுக்கு ஓட்டு போட்டவங்க இருபத்தொன்னில் அவர் பின்னாடி இப்போ வருவாங்களா தெரியாது. ஏன்னா தினகரனுடைய ஓட் பேங்க் என்பது எடப்பாடி எதிர்ப்பு ஓட் பேங்க். நீங்கள் எடப்பாடி கூட போய் நீங்கள் சேரலாம், உங்கள் வசதி நீங்கள் சேரலாம். அந்த முக்குலத்தோர் அங்கே போய் சேருவாங்களா, விஜய் தினகரன் பின்னாடி போவாங்களான்னு தெரியாது.
இல்லை சார்
ஓபிஎஸ் பிரிஞ்சு கிடக்கார். ஓபிஎஸ் வந்தாருன்னா அவரோட சேரலாம், ஓபிஎஸ் எங்கே போய் சேர போறாரு தெரியாது. அப்போது பிளவுபட்ட பாமக தினகரனோட ஓட் பேங்க் உங்க கூட போகுமா தெரியாது. நீங்கள் கடைசியாக நீங்கள் இருபத்தி ஒன்று என்ன கூட்டணி விஷயம் அதுதான் வச்சுருக்கீங்க. அப்போ எந்த எந்த அடிப்படையில் உங்கள் ஓட் பேங்க் உயரும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை சார் இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு சிலர் தள்ளி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு சமூகம் சார்ந்த கட்சி. தினகரனே நம்ம சொன்னோம்னா கொள்கை சார்ந்த விஷயங்கள் தெரியும், ஒரு தனிப்பட்ட முக்குலத்தோர் சார்ந்தவர்களோட பெல்ட் தான். இப்போ தினகரனோட ஓட்டு இப்போ போகிறப்போ கொள்கை ரீதியான முரண்பாடு இருக்காது. எடப்பாடி நான் அண்ணன் தம்பி தினகரனே சொல்லிட்டாருப்பா, நமக்கு என்னப்பா நம்ம ஓட்டு போட்டலான்னு போயிடுவாங்கல்ல.
அங்கே தான் போக மாட்டாங்க. ஏன்னா ஏன் ஏன் போக மாட்டாங்கன்னா அந்த கம்யூனிட்டி வந்து எடப்பாடினால பழி வாங்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த மூணு பேரை பழி வாங்கினாங்க, தினகரன், சசிகலா, ஓபிஎஸ். அதுக்கடுத்து பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுல முக்குலத்தோரோட வாய்ப்பை பறிக்க பார்த்தார் எடப்பாடி.
இப்போதான் அதெல்லாம் ஹோல்டாக இருக்குல்ல. இப்போ எடப்பாடி வாயே திறக்கல.
ஹோல்டாக இருக்குது,
பத்து புள்ளி அஞ்சு பத்தின விஷயங்களை பாமக கூட்டணி வந்ததுக்கு அப்புறமும் எடப்பாடி அவர்கள் வாய் திறக்கவே இல்லை.
இல்லை ஹோல்டாக இருக்குது. இல்லை அது வந்து பத்து புள்ளி அஞ்சு திறக்க மாட்டார். அங்கே சவுத்தில் அடி வாங்குவார்ல, அதெல்லாம் திறக்க மாட்டார். ஆனால் அவங்க நினைக்கிறாங்க நமக்கு
இப்போ இப்போ அதை பற்றி பேசினா பாமகவுக்கு ஓட்டு விழாதுல்ல.
நமக்கு தீங்கு நமக்கு தீங்கு இங்கே பேசுவாங்க, சவுத்தில் பேசுவாங்க, நார்த்தில் பேச சவுத்தில் நார்த்தில் பேசுவாங்க, சவுத்தில் பேச மாட்டாங்க. நமக்கு நமக்கு ஒரு தீங்கு பண்ண நினைச்சாரு எடப்பாடி, நம்ம ஆட்களை பழி வாங்கினார். இன்னும் சசிகலா வெளில தான் இருக்காங்க, அதிமுக ஒற்றுமைக்கு விரும்ப மாட்டேன்றார், ஓபிஎஸ் சேர்த்து ஒருங்கிணைப்பாளர் கொடுக்க மாட்டேன்றாரு. இதெல்லாம் அவங்களுக்கு இருக்க தானே செய்யுது. அதனால் தினகரன் ஸ்டாண்டை மாற்றிக்கலாம், அந்த ஓட் பேங்க் ஸ்டாண்டை மாற்றித்தானா நமக்கு தெரியாது, எலெக்ஷனில் தான் தெரியும். அப்போது பாமக ஓட் பேங்க் இன்டாக்டாக இருக்கானா அதுவும் சந்தேகத்தில் இருக்குது. தினகரன் ஓட் பேங்க் கூட வருமானா அதுவும் சந்தேகத்தில் இருக்குது. அப்போது இந்த கருத்து கணிப்பில் சொன்ன முப்பத்தி மூணு ஏறத்துக்கான வாய்ப்பாக இருக்கான்னு தெரியல. ஆனால் விஜய் இது வந்து பதினஞ்சுலேருந்து பதினாறு பதினேழு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் புதுசாக கூட நிறைய பேர் வரலாம். ஏன்னா ஏடிஎம்கே அவர் அட்டாக் பண்ணுறதுனால திமுக அதிமுக பிடிக்காதவங்க இருக்காங்களே திராவிட கட்சிகள், அவங்க ஓட்டுக்கு அங்கே நகரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
அண்ணாமலை பாஜக நோக்கி நகர்ந்த அந்த ஒரு ஓட்டுகள் விஜய் நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றீங்க.
ஆ விஜயை நோக்கி நகருது. ஆமாம், அண்ணா அண்ணாமலை அண்ணாமலைக்கும் இதுக்கும் பெருசாக சம்மந்தம் இல்லை. பட் அதிமுக திமுக பிடிக்காதவங்க இல்லை, அப்படி ஒரு அண்ணாமலை அப்படி ஒரு பாலிடிக்ஸை பண்ணாருங்க.
இல்லை சார், திமுக அதிமுக ரெண்டு பேரும் பிடிக்காத பல பேர் அண்ணாமலை பக்கம் போயிருந்தாங்களே.
இப்போ அண்ணா அண்ணாமலையே வேறு வழி இல்லாத எடப்பாடியை சிஎம் சொல்ல வேண்டிய லெவலுக்கு தள்ளப்பட்டிருக்கார். அப்படி இருக்கும்போது திமுக அதிமுக பிடிக்காதவங்க விஜய்க்கு வர வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அது பதினஞ்சு பதினெட்டு பத்தொம்போது கூட ஆகலாம், சொல்ல முடியாது. ஆனால் அது நாற்பத்தஞ்சு நாற்பதாயி முப்பத்தெட்டானா கூட அவன் தானே இன்னும் ஹைட்டில் இருக்கான், திமுக தானே. ஸோ அதனால் வந்து ஒரு எட்ஜ் அவங்களுக்கு இன்றைக்கி லெவல்லையும் எட்ஜ் இருக்கிறத பார்க்குறோம் நம்ம.
இல்லை, ஓவரால் பர்சன்டேஜ்ன்றது ஓகே. ஆனால் இப்போ ஷீட் ஷேரிங் இல்லை வின்னிங் பால் போல்ஸ் அப்படின்னு எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே பாதிக்கு பாதி மெஜாரிட்டிலாம் உடஞ்சி ஒரு வேளை ஹங் அசம்பிளி வர்றதுக்கான வாய்ப்புகள் மாதிரி கொண்டு போய் சுச்சுவேஷனில் கொண்டு போய் விடுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை இப்போ எல்லாமே நாலு முனை போட்டியில் வந்து ஐநூறு ஆயிரம் ஓட்டில் தோக்கிறது ஜெயிக்கிறது எல்லாம் நடக்கும் சார், நான் இல்லைன்னு சொல்ல வரல சார்.
போன வாட்டி ரெண்டு மேஜரான பார்ட்டியாக இருக்கிறப்ப டி நகரில் ஒரு முப்பத்தி ஏழு ஓட்டில் தோத்தாரு ஒரு சத்யா அவர்கள்.
அதாங்க முப்ப இவர் இவர் சத்யா தோத்தார், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல.
சத்யா
பட் அப்படியே இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து ஒரு எட்ஜ் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு என்னென்னா அவங்களால பயன்பெற்ற பயனாளிகளோட ஓட்டை வாங்கிட்டாலே வின் பண்ண முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் அதே சமயம் வந்து விஜய் வந்து ஒரு ஸ்பாயிலராக இருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் ஏற்று அதிமுக வந்து சவுத்துலேயும் கொங்குலேயும் ஸ்பாயில் பண்ணுவார். திமுக வந்து மத்திய வட தமிழர்களில் தமிழகத்தில் ஸ்பாயில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் என்னென்னா தேமுதிகவை சப்போஸ் திமுக இணைச்சிட்டாங்க வச்சுக்கோங்களேன், அப்போது கொஞ்சம் காஸ்ட் நியூட்ரலாக இருக்காங்க தேமுதிக. அந்த காஸ்ட் நியூட்ரலாக இருக்கும்போது எல்லா ஜாதி ஓட்டும் கிடைக்கும். ஆனால் பாமக ராமதாஸ் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் சேர்ந்துட்டார் வச்சுக்கோங்க, அப்போ வந்து திமுகவுக்கு இழக்கிறதுக்கு ஜாஸ்தியாக இருக்குது.
ஏன்னா விசிகாவோட ஓட்டுகள் வந்து போயிடும்.
விசிகா ஓட்டு அப்புறம் வன்னியர் அல்லாத போயர் ஜாதிகள் ஓட்டெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் வந்து தேமுதிக வந்து Congress உம் இருந்து தேமுதிக அங்கே போச்சு வச்சுக்கோங்க திமுக கூட்டணிக்கு, டெஃபினட்டாக திமுக கூட்டணி குறைஞ்சபட்சம் நாற்பது பர்சன்ட் ஓட்டில் நிற்கும் கரெக்டாக. என்னதான் ஆன்டி இன்குபன்சி பிரச்சாரம் ஆகா ஓகோ எல்லாம் போனால் கூட கடைசியில் நாற்பது பர்சன்ட் நிற்கும். இவங்களால் இவங்க ரெண்டு அணியினாலையும் நாற்பதை தொடரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. அதிமுக தொடரத்துக்கு வாய்ப்பு கிடையாது, தவெக அந்த அளவுக்கு எகிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அப்போ இவங்க சீட் வைஸ் எவ்வளோ வாங்குவாங்கன்னு கால்குலேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நாற்பது பர்சன்ட் வாங்குறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு எட்ஜ் எடுத்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நூற்றி முப்பது தொகுதிகள் வரையும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இருபது பர்சன்ட் வாங்கினா எத்தனை தொகுதி வாங்குவாங்க, முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கினா எத்தனை தொகுதி வாங்குவாங்கலாம் ஊகிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், கஷ்டமான காரியம். நாற்பது பர்சன்ட் வாங்கினா மெஜாரிட்டியை தாண்டிடுவாங்கன்னு ஒரு நம்பலாம், அந்த அளவுக்கு தான் இப்போ சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜய் வந்து தன்னுடைய ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக அட்டாக் பண்ணுறதோட இண்டிகேஷன் அதுதான் நான் பார்க்குறேன். திமுக அதிமுக பிடிக்காதவங்க ஓட்டு, திமுகவை பிடிக்காத அதிமுகவுக்கு போய் இந்த ஓட்டு கொஞ்சம் பிரிஞ்சு விஜய்க்கு போகிற ஓட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ இந்த சூழலில் இன்னி இன்றைக்கி அவர் பேசின பேச்சுக்கள்னால அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தான் தான் திமுகவுக்கு எதிரி, எல்லாருமே வந்து அன்றைக்கி ஓட்டர் ஐடி எடுத்துன்னு போயிடுங்க, அன்றைக்கி ஓட்டர் ஐடி போட்டு செஞ்சாச்சு கோட்டையை நம்ம தான் பிடிக்க போகிறோன்ற மாதிரிலாம் அவர் சொல்கிறார். அவர் ஆக்சுவலாக அவர் ரொம்ப ரொம்ப அதிகமான நம்பிக்கை வச்சிருக்கார். பட் அது அவருடைய நம்பிக்கை வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கேற்ற ஒர்க்கை நீங்கள் பண்ணுறீங்களான்னா பண்ணலை.
நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துனே நீங்கள் அறிக்கை விட்டுருக்கீங்கன்னா அதெல்லாம் எவ்வளோ தூரம் எடுபடுன்னு சொல்ல முடியாது. ஸோ
இல்லை, அவர் ஒரு படி மேலே போய்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, நிறைய மீன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் விசில் சின்னத்தை ஓட்டு போடுவேன்னு சொல்வாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசுகிறாரு. அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குமா, இல்லை அவர் ஏன் அப்படி பேசுறாருன்னு ஒரு கேள்வி இருக்கு.
அவர் ஸ்டாலினை கேட்டால் அவர் சொல்லுவார், விஜய் காத்தால எழுந்து வெளியில் வந்து பார்த்தாருன்னா உதயசூரியன் தான் கண்ணுக்கு தெரியும்னுவார் அவர். அதெல்லாம் ஒரு பேச்சு கிடையாதுங்க. தூங்குறவங்க காதில் விசில் அடிக்கக்கூடாதுன்னு செங்கோட்டையன் வேறு சொல்லிட்டு போயிருக்காரு. தூங்குறவங்க காதில் விசில் அடித்தா ஓட்டு போட மாட்டான், அவன் போயிடுவான் அவன். ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, விஜய்க்கு ஒரு இளைஞர் ரசிகர் இருக்காங்க. ஆனால் இன்னொரு பாயிண்ட்டும் புரிய மாட்டேங்குது. ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த இளைஞர்களும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றதெல்லாம் ஒத்துக்க முடியாது. சினிமா ரசிகர்களான விஜய் ரசிகர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறோம். அது நடந்தால் தான் தெரியும். சரி, ரசிகர்கள் வந்து வெறும் விஜய்க்கு மட்டும்தான் இருக்காங்களா? வேறு யாருக்குமே கிடையாதா? விஜய் அஜித்துக்கு கிடையாதா? சிவகார்த்திகேயனுக்கு கிடையாதா? சூர்யாவுக்கு கிடையாதா? இவங்களாம் முக்கியமான ஆட்கள். தனுஷ்க்கு கூட இளைஞர்கள் ரசிகர் இருக்காங்க. இந்த ரசிகர்கள்லாம் வந்து விஜய்க்கே ஓட்டு போடுவாங்க எப்படி? இவங்களும் இளைஞர்கள் தானே, இவங்க விஜய்க்கே ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? அது தவிர திமுக இளைஞர்கள் இல்லையா? அதிமுகவில் கொஞ்சம் இருப்பாங்க, சீமான் இளைஞர்கள் இல்லையா? அப்போ இந்த இளைஞர்கள்லாம் இவ்வளோ பேர் இருக்கும்போது விஜய்கிட்ட மட்டும் இளைஞர்கள் இருப்பாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? அதுவே ஒரு தவறான அணுகுமுறை. அப்போது அஜித் ரசிகர்களும் விஜய் சூர்யா ரசிகர்களும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் மூணு பேர் ரசிகர்களும் ஒன்றா சேர்ந்தா அவங்க விஜய் ரசிகர்களுக்கு ஈக்குவலாக இருப்பாங்கல்ல கண்டிப்பாக.
சூர்யா, தனுஷ் பண்றாரு.
அப்போ அவங்க ஓட்டெல்லாம் விஜய் எது விஜய்க்கு எதிர்த்து போட்டு போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்க வந்து அண்டர் கரண்ட்டாக வந்து விஜய் எதுக்கு வரணும் அப்படின்னு ஓட்டு போட்டாங்கன்னா, விஜய்க்கு எதிராக இருக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அப்போ இளைஞர்கள் ஓட்டு பிரியும் இல்லை. நீங்கள் எல்லாமே விஜய், எல்லா இளைஞர்களும் விஜய்க்கு போடுவான்னு நீங்கள் சொல்ல முடியாது. விஜய் ரசிகர்களே பல பேர் வேறு கட்சியாக இருந்தால் போய் இருப்பான்ல, அவன் எப்படி ஓட்டு போடுவான்? சரி, அதனால் விஜயை பற்றின ஒரு அந்த அந்த பிம்பம் கட்டமைக்கப்படுற பிம்பம் இருக்குல்ல, அது தமிழ் மீடியா கட்டமைக்கப்படுற பிம்பமாக இருக்காது. ஆக்சுவலாக அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது நம்ம செல்வாக்கு மிக்க நடிகர்ன்றதில் எந்த மறுப்பும் கிடையாது. ஆனால் அந்த கட்டமைக்கிற அளவுக்கு ஒரு கோட்டு இருக்கான்னா அது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்.
ஓகே சார், இப்போது Congress திமுக அலைன்ஸ் என்ன பிரச்சனை? கடைசியில் வரைக்கும் அந்த ஒரு சின்ன முட்டி மோதல் இருந்துகிட்டே இருக்குல்ல. ஆட்சி அதிகாரத்தில் பங்கை வந்து தொடர்ச்சியாக Congress கேட்டுகிட்டே இருக்குன்ற மாதிரி செய்திகள் வந்து பார்க்க முடியுது. அது உண்மைதானா? இல்லை திமுக Congress கூட்டணி எப்படி இருக்கு?
இல்லை, திமுக Congress கூட்டணியை பொறுத்த மட்டும் அது ஒரு பிரச்சனையில் தாங்க இருக்குது. நம்ம வெளிப்படையாக பேசணும். இப்போ கனிமொழி போய் பார்த்துட்டு வந்தாங்க, எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் கா Congress தரப்பில் என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு காம்போவாக டீல் பண்ணணும், தமிழ்நாடு புதுச்சேரி கேரளான்னு டீல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. தமிழ் தமிழ்நாடு புதுச்சேரி கேரளான்னு டீல் பண்ணிங்கன்னா புதுச்சேரியிலையும் கேரளாலையும் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ச தமிழ்நாட்டில் இவங்க ஆட்சியில் பங்கு கொடுக்க போகிறதில்ல, நம்ம அதுக்கு பதிலாக அங்கே போனால் ஆட்சியே கிடைக்கும் நமக்கு. அப்போது கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா ஒரு சவுத்தில் Congress ஓட டாமினேஷன் இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் Congress இல் இருக்குது.
கேரளா, தெலுங்கானா
அதே சமயம் வந்து ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு, இந்தியா கூட்டணியில் இவங்க ஒரு வலுவுள்ள பார்ட்னராக இருக்காங்க, ஒரு நம்பிக்கையான பார்ட்னராக இருக்காங்க.
கீழே இருக்கு சார். இப்போது மோடி அவர் சாரி ஸ்டாலின் அவர்களும் திருமா அவர்களும் வந்து இந்திய கூட்டணியில் கீ லீடர்ஸாக இருக்காங்க. முக்கியமாக வந்து அந்த கூட்டணி ஃபஸ்ட்டு இன்டாக்டாக இல்லாதப்போ பைண்ட் பண்ணது இவங்களாம் தான் இருக்காங்க. இப்போ இவங்களெல்லாம் விட்டு Congress வீட்டில் போகுதுன்னா அது ஒரு பெரிய டிராபேக் தானே அவங்க.
இல்லை இல்லை அது அப்படின்னு ஒரு சில பேர் வந்து இங்கே Congress இல் இருக்கிற சில பேர் குரல் கொடுக்குறாங்க. அவங்க என்னென்னா அவங்களுக்கு திமுக மேலே பர்சனலாக கோவம். அப்புறம் மாணிக் தாக்கூருக்கு என்ன கோவம்னா, போன வாட்டி ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டில் வின் பண்ணார் அவர்.
அது அவரு தப்பு இல்லை, தொகுதிக்கு ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கணும், ஜனங்க ஓட்டு போட்டிருப்பாங்க.
அவர் இல்லை இல்லை அவர் வந்து என்னென்னா அவருக்கு நாயுடுக்கெல்லாம் அவருக்கு ஓட்டு போடலன்னு நினைக்கிறார். அது கேகேஎஸ்ஆர் பண்ண வேலைன்னு நினைக்கிறார். கேகேஎஸ்ஆர் அது அதனால் அவருக்கு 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 லோக்கலில் பிரச்சனை. அதிகாரிகள் அவர் சொல்கிறத கேட்க மாட்டேன்றான், கலெக்டர்லாம் அவர் சொல்கிறத கேட்க மாட்டேன்றான், ரொம்ப வந்து அடாவடித்தனம் பண்ணுறாரு அப்படின்றாங்க.
சரி, திமுக அமைச்சருக்கும் திமுக எம்எல்ஏக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. சரி, ஒரு Congress எம்பி சார்
அப்போ கண்டிப்பாக Congress காரங்க சொல்கிறத எந்த அதிகாரியும் கேட்கறது இல்லைங்க, அது உண்மையும் கூட. ஆனால் இதை வச்சு நம்ம வந்து ஒரு கூட்டணியை முடிவு பண்ண முடியாது. ஓவராலாக ஆல் இண்டியா லெவலில் பார்க்குறாங்க. ஆல் இண்டியா லெவலில் வந்து இந்தியா கூட்டணி ஒரு வலுவுள்ள கட்சியாக திமுக அதில் இருக்குது. அதை நம்ம விட்டுற முடியுமா? நம்ம மூணு எலெக்ஷனாக வின் பண்ணிட்டு இருக்கோம். மூணு எலெக்ஷனாக வின் பண்ணும்போது பதினெட்டு எம்எல்ஏக்கள் ஒன்பது எம்பிக்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து விஜய்கிட்ட போனால் விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது, அவர் வெற்றி பெறுவாரா மாட்டாரே தெரியாது. ரெண்டாவது, விஜயோடைய பாஜக எதிர்ப்பு என்பது உறுதியான திமுக எதிர்ப்பான்றது சொல்ல முடியாது. Congress அங்கே போய் சேர்ந்த பிறகு நாளைக்கு ஒரு பாஜகவோட எலெக்ஷனுக்கு அப்புறம் கை கொடுத்தாருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் இந்த கூட்டணி அப்படி இல்லை. திமுக கூட்டணி பாஜக எதிர்ப்பிலேயே கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டணியாக இருக்குது. ஆனால் விஜய் வந்து பாஜக எதிர்ப்பை தீவிரமாக எடுப்பாரா கையில் எடுப்பாரான்றது ஒரு சந்தேகமாக இருக்குது. ஸோ இந்த காரணம் அங்கே வெற்றி என்ன அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இந்த காரணத்தினால அவங்க Congress ஹைகமாண்டில் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் வைக்கிறாங்க. ஒன்று வந்து நம்ம இதெல்லாம் நம்பி அவர்கிட்ட போக முடியுமா? திமுக அணியில் போனால் ஆட்சியில் பங்கு இல்லைன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம புதுச்சேரி கேரளாக்காக ஒரு நம்பிக்கையான ஒரு பார்ட்னரை நம்ம இழக்கணுமா? இவங்க வந்து நாங்கள் இல்லைங்க, நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருங்க, நாங்கள் அந்த ரெண்டு ஸ்டேட்லேயும் அப்படி போட்டு போட்டுக்கிறோம், இங்கே இங்கே வந்து விஜயோட இருக்கோம், நம்ம இந்தியா கூட்டணியில் ஒன்றா இருக்கலாம்னு திமுக சொன்னால் திமுக அதில் என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் இருக்க முடியாதுங்க, இருந்தால் நீங்கள் இங்கே இருந்தால் இந்தியா கூட்டணியில், நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா எங்கள் கூட இந்தியா கூட்டணியில் இருக்கோம், இல்லாட்டி நாங்கள் தனியாக போய்க்கணும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. அதனால் Congress ஹைகமாண்டுக்கு ரொம்ப ஒரு சிக்கலான ஏரியாவாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா விஜயை கொண்டு கேரளாவில் பிரச்சாரம் பண்ணுறது. இப்போ கேரளா ஆட்களெல்லாம் வச்சு ஒரு மீட்டிங் போட்டாங்க ராகுல். அதில் வந்து என்ன கருத்து சொன்னாங்கன்னா, கேரளா Congress காரங்க நடிகரை விஜயெல்லாம் இங்கே கொண்டு வந்து இறக்காதீங்க கேரளாவில், நீங்கள் விஜயை கொண்டு கேரளாவில் இறக்கினா பாஜக என்ன பண்ணுவான், அவர் மலையாள ஆக்டரை இறக்கி விடுவான். ஏற்கனவே சுரேஷ் கோபி இருக்கான், ஏற்கனவே சுரேஷ் கோபி இருக்கான், இன்னும் ஒரு பிரபல மலையாள நடிகர்லாம் வந்து அவங்களால நினச்சா இறக்க முடியும், அவங்க மிரட்டி கிரட்டி இறக்கி விட்ருவாங்க.
எக்கச்சக்க பேர் இருக்காங்க. ம்
தேவையில்லாமல் வீண் பம்பை விலைக்கு வாங்காதீங்க. அதனால் நம்ம இப்போவே நம்ம நல்ல லெவலில் தான் இருக்கோம், உள்ளாட்சி எலெக்ஷன்ஸ் வின் பண்ணியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நம்ம வின் பண்ணிவிடுவோம். அதனால் நீங்கள் ஒரு
ஆல்ரெடி பினராயி பினராயி விஜயன் கவர்மெண்ட் மேலே எக்கச்சக்க ஆன்டி கம்யூனிஸ்ட் லெவல்லே இருக்கு.
ஆ அதான் ஆமாம் அவங்ககிட்டே இருக்குது.
தலைமை மாறணுன்ற மாதிரி விஷயங்கள் அவங்க கட்சிக்காரங்களே பேச விடுறாரு.
ரெண்டாவது பாஜக கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணினா கூட அவங்க வின் பண்ணுற அளவுக்கு இல்லை, நம்ம வின் பண்ணிட முடியும் சான்ஸ் இருக்குது. அதனால் விஜய் கொஞ்சம் இறக்கி விட்டு பிரச்சனையை பெருசுபடுத்தாதீங்க. அப்புறம் பாஜக ஒரு நடிகர் இறக்கி விட்டாங்கன்னா பெரிய நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும், நல்ல மலையாள நடிகரையே இறக்கி விட்ருவானுங்க. அதனால் வேண்டாம், அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நீ நினச்சா பண்ணிவிடுவானுங்க. ஏற்கனவே ஒரு கிறிஸ்துவ மந்திரியை போட்டு கிறிஸ்துவ ஓட்டெலாம் வாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க, மத்தியில் ஒரு கிறிஸ்துவ மந்திரி இருக்கார்.
ம்
அதனால் நீங்கள் தயவுசெய்து அதை வந்து பெருசுபடுத்தாதீங்க, நம்ம ஒரு சின்சியராக ஒர்க் பண்ணால் நம்ம வின் பண்ண முடியும். அதனால் அந்த இந்த கேரளாவை மனசில் வச்சுன்னு தமிழ்நாடு politics ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து எப்படி வேணால் பண்ணிக்கோங்க, இங்கே வந்து விஜயெல்லாம் இறக்காதீங்கன்னு அவங்க சில பேர் அங்கேருந்து கேரளா Congress லேருந்து சொல்லியிருக்காங்க, நம்ம ஏதோ ஒன்று பண்ண போய் வேறு மாதிரி ஆகிட போகுதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் Congress ஹைகமாண்ட் அதெல்லாம் யோசிக்கிறாங்க, இந்த சூழலில் நம்ம விலைக்கு போகணுமா, இல்லை திமுகவோட இருந்துடலாமா, அதிக இடங்கள் கேட்கறதுக்கு விஜய் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாமா, அதிக இடங்களுக்கும் சான்ஸ் இல்லை. என்ன சொல்கிறது திமுக, நான் நூற்றி எழுபத்தஞ்சு இடங்களில் போட்டி போடுவேன், நூற்றி எழுபத்தஞ்சு இடங்களை போட்டி போடுவோம், போன வாட்டி நூற்றி எண்பத்தெட்டு இடங்களில் போட்டி போட்டேன், பதிமூணு இடங்களை பிரித்து தருவோம், அதில் உங்களுக்கும் ஒன்று ரெண்டு இடங்கள் கிடைக்கும்.
ரெண்டு சீட்டு இல்லை மூணு சீட்டு தரேன்றாங்க.
புதுசாக தேமுதிக வந்து ஒரு ஆறு இடம் கொடுப்போம், நம்ம கமலஹாசனுக்கு ரெண்டு இடம் கொடுப்போம், ஓபிஎஸ் வந்தால் ரெண்டு இடம் கொடுப்போம், அதுக்கெல்லாம் நாங்கள் இடம் வச்சுருக்கோம் நாங்கள். அதனால் அதிகமாக கேட்காதீங்க, ஒருத்தருக்கு அதிகப்படுத்தினா நாங்கள் எல்லாருக்கும் அதிகப்படுத்தணும். இப்போ தேமுதிகவே ஆறுக்கு பதிலாக பத்து கேட்குறாங்க, கொடுக்க முடியாது. உங்களுக்கு பத்து கொடுத்தா சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிகா எல்லாத்துக்கும் பத்து கொடுக்கணும்.
ஆல்ரெடி ஜெயிச்சவங்க அவங்களாம்.
ஆ எங்கள் கூட இருக்காங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாது, உங்களுக்கும் ஆறு தான் கொடுப்போம், நீங்கள் வந்தால் வாங்க, வராட்டி போங்கன்றலாம், take it or leave it அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போது Congress ஐ பொறுத்த மட்டும் அவங்க ரொம்ப தீவிரமாக யோசிக்கிறாங்க, இந்த நேரத்தில் திமுக விட்டு போகணுமா, போனால் நமக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குமா, விஜயுடைய பாஜக எதிர்ப்பு தீவிரமானதா, இந்தியா கூட்டணியில் வலுவாக இருக்கிற திமுகவை இந்த சமயத்தில் ஏன் விடணும், இருபத்தி ரெண்டு எம்பி வச்சுருக்காங்க, இந்தியா கூட்டணியோட ஒரு வலுவுள்ள பார்ட்னராக இருக்காங்க, டெல்லியில் அவங்களுடைய சப்போர்ட் தேவையாக இருக்குது பல விஷயங்களில், எதுக்காக நம்ம போகணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அரசியலில் வந்து இன்னைக்கு லெவலில் எண்பது பர்சன்ட்டு Congress காரங்க, அதுவும் எம்எல்ஏக்களுக்கு போட்டி போடணும்னு நினைக்கிறவங்க நான் மாணிக் தாக்கூரை திட்டுறாங்க, இந்த ஆள் எதுக்கு தேவையில்லாமல் வம்பு வளர்க்கணும்னு திட்டுறாங்க. ஏன்னா நாளைக்கு திமுக தான் ஒர்க் பண்ண போகுது. அதனால் இன்றைக்கி லெவலில் அந்த எம்எல்ஏக்களாக போட்டி போடுறவங்களா எம்எல்ஏக்களாக இருக்கிறவங்கெல்லாம் திமுகவோட போகணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி லெவலில் எண்பது பர்சன்ட்டு திமுகவோட போகணும்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு என்ன மாறும்னு சொல்ல முடியாது. ஏன்னா politics என்றைக்குமே வந்து எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கிறது தான் politics. ஆனால் இன்றைக்கி லெவலில் Congress திமுக இன்டாக்டாக தான் இருக்குது, அது இங்கே தான் போகிறதா இருக்குது, Congress திமுகவோட தான் போகிறதா இருக்குது. அடுத்த வர நாட்களில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட நன்றி. Thank you.
Thank you.